பாலைவனத்தில் அமைந்துள்ள ஒரு அதிசயமான கிணறை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இவ்வளவு மர்மங்கள் நிறைந்த கிணறை உலகில் வேறு எங்கும் உங்களால் பார்க்க முடியாது. இந்த கிணற்று நீர் தான் உலகிலேயே மிக தூய்மையான நீர். இந்த கிணற்றிலிருந்து எவ்வளவு தண்ணீர் எடுத்தாலும் தண்ணீரோட அளவு சிறிதளவு கூட குறையாதாம். இந்த நீரை ஆய்வு செய்த ஆராய்ச்சியாளர்களை வியக்கும் அளவுக்கு அப்படி என்ன அற்புதம் இந்த கிணறுல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை முழுமையாக பாருங்க. ஒவ்வொரு மர்மத்திற்கு பின்னும் ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். ஆனால் சில மர்மங்கள் இப்போதுள்ள நவீன அறிவியலால் கூட விளக்க முடியாமல் மர்மமாகவே உள்ளது. அதில் ஒன்றுதான் இஸ்லாமியர்களின் புனித இடமான மக்காவில் இருக்கும் ZAMZAM கிணறு. காபா பள்ளிவாசலோட கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் ZAMZAM கிணறு ஐயாயிரம் வருடம் பழக்கமுள்ள ஒரு இயற்கையான நீரூற்று. இதோட ஆழம் முப்பது மீட்டரும் அகலம் ஒன்றரை மீட்டர் மட்டும்தான். ஆனால் ஒரு நாளைக்கு பதினொன்று முதல் பதினெட்டு லட்சம் லிட்டர் தண்ணீர் வரை இந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்படுகிறது. இருந்தாலும் கிணறோட நீர்மட்டம் குறைவதே இல்லை. இது மட்டுமல்லாமல் இந்த கிணறை சுற்றி ஆறு, குளம் போன்ற எந்த ஒரு நீர்நிலையும் இல்லை. கண்ணுக்கெட்டின தூரம் வரை பாலைவனம்தான். மெக்காவில் மட்டும் இருபது லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். நோன்பு காலங்களில் ஐந்து லட்சம் மக்கள் செல்வதுண்டு. இவ்வளவு மக்களோட தண்ணீர் தேவையையும் பூர்த்தி செய்வது இந்த ஒரு கிணறு தான். புனித நூலான குரான்ல ZAMZAM கிணறு உருவானது பற்றின குறிப்பு ஒன்று உள்ளது. சுமார் ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பு மெக்கா என்று அழைக்கப்படும் இடம் பாலைவனமாகவே இருந்தது. அங்கே இப்ராஹிம் நபி தனது மனைவி ஹாஜரையும் கைக்குழந்தை இஸ்மாயிலையும் இறைவனோட கட்டளைப்படி தனியா பாலைவனத்தில் விடுறாரு. அவங்க கிட்ட இருந்த உணவும் தண்ணீரும் தீர்ந்த பிறகு குழந்தை தாகத்தில் அழத் தொடங்கியது. அழுகையை நிறுத்த நபியோட மனைவி தண்ணீரை தேடி அலையிறாங்க. அங்கு காணப்படும் சாஃபர் மற்றும் மர்பா என்று அழைக்கப்படும் இரண்டு மலைகளுக்கிடையில் ஏழு முறை நடக்கிறாங்க. எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை. குழந்தையோட தாகம் அதிகரிக்க அழுகையும் அதிகரிக்குது. ஒரு கட்டத்தில் குழந்தை தரையில் உதைத்து அழுகிறது. சிறிது நேரத்தில் குழந்தையோட கால்பட்ட இடத்துல தண்ணீர் ஊற்றாக வருது.
தனக்கும் தன் குழந்தைக்கும் தேவையான தண்ணீரை குடித்த பிறகு அந்த ஊத்த தண்ணீரை நிறுத்த அரபி மொழியில ZAMZAM என்று சொல்றாங்க. இதோட பொருள் போதும் போதும் என்பதாகும். அந்த தண்ணீரை கட்டுப்படுத்த கற்களை சுத்தி வைக்கிறாங்க. அன்றிலிருந்து இன்று வரை அந்த நீர் வற்றாமல் இருக்கிறது. சுமார் ஐம்பது வருடத்திற்கு முன்பு இந்த கிணறை சுத்தம் செய்ய சவுதி அரசு முடிவு பண்ணியது. கிணற்றில் இருக்கும் தண்ணீரை வெளியேற்ற ராட்சச பைப்புகள் பயன்படுத்தப்பட்டது. பதினைந்து நாட்கள் தொடர்ந்து தண்ணீரை வெளியேற்றியும் தண்ணீரை முழுமையாக வெளியேற்ற முடியலை. சுமார் எழுபது கோடி லிட்டர் தண்ணீரை வெளியேற்றியும் கிணற்றில தண்ணீர் அதே அளவில் கிடந்தது. கிணற்றிலிருந்து தண்ணீரை முழுமையாக வெளியேற்றுவது சாத்தியமில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் அந்த திட்டத்தை கைவிட்டது. அந்த தண்ணீரை ஆராய்ச்சி பண்ண முடிவு செய்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்களை வியக்கிற அளவுக்கு அந்த ஆராய்ச்சி முடிவுகள் இருந்தது. நீரை ஆய்வு செய்த அறிஞர்கள் கூறுகையில் அதிக அளவு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அடங்கியுள்ளது. இதன் பிஹெச் வேல்யூவும் மிக அதிகம். இந்த தண்ணீரில் பாக்டீரியா போன்ற நோய்க்கிருமிகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இது ஒரு புனித நீர் மட்டுமல்ல, குடிப்பதற்கு உகந்த ஆரோக்கியமான நீர் என்றும் சொல்லலாம். எனவே அறிஞர்களே இந்த நீரை அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட புனித நீர் என்று அழைக்கிறார்கள். இந்த கிணறுல எந்த ஒரு தாவரமோ தண்ணீர்ல வாழும் உயிரினமோ கிடையாது. உலகத்திலேயே இந்த நீர்தான் குடிப்பதற்கு ஏற்ற உயர்ந்த தரமுள்ள மற்றும் மினரல்ஸ் உள்ள நீர் என்று பல ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கிறது. இந்த தண்ணீரை பாட்டிலில் வைத்து எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதன் பியூரிட்டி குறையவே குறையாது. இந்த ZAMZAM கிணறை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.